பிரபல பாலிவுட் நடிகரான அச்சுத் போட்கர் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவருக்கு என்ன ஆச்சு, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாலிவுட் திரையுலகத்தோட மிக மூத்த முக்கியமான நடிகர் அப்படின்னா அது அச்சுத் போட்கர் அவர்களை சொல்லலாம். கிட்டத்தட்ட 4 தலைமுறை நடிகர்களோட சேர்ந்து இவர் பணியாற்றியிருக்காரு. ஏகப்பட்ட கதாபாத்திரங்கள் பண்ணியிருக்காரு. காமெடி கதாபாத்திரமாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா குணச்சித்திர வேடங்களாக இருக்கட்டும், வில்லன் கதாபாத்திரமாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே அவர் ஏற்று நடிச்சிருக்காரு. குறிப்பாக இவர் அமீர் கானோட 3 இடியட்ஸ் படத்தில் ரொம்பவே ஸ்ட்ரிக்டான ஒரு ப்ரொபோசராக நடிச்சிருப்பாரு. அந்த ஒரு கதாபாத்திரம் அப்படிங்கிறது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. கிட்டத்தட்ட 98 வயதான அச்சுத் போட்கர் அவர்கள் சமீப காலமாகவே உடல்நலக் குறைவுனால ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்துட்டு இருந்தாரு. இந்த ஒரு நிலையில சிகிச்சை பலனின்றி அவர் இறந்து போயிருக்காரு. மேலும் வயது மூப்பு காரணமாக தான் அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறத அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அபிஷியலாக ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் வெளியானதை தொடர்ந்து சோசியல் மீடியா ஃபுல்லாகவே பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஏகப்பட்ட திரை பிரபலங்கள் தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக 3 இடியட்ஸ் படத்தில் நடிச்சிருந்த மாதவன் இருக்கார் இல்லையா, அவரு அச்சுத் போட்கர் அவர்களுக்கு தன்னோட சோசியல் மீடியா பேஜில் கண்டோலன்ஸை தெரிவிச்சிருக்காரு. குறிப்பாக மிக மூத்த முக்கிய நடிகர்களில் பாலிவுட் சினிமாவுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணவர். அவரோட மறைவு அப்படிங்கிறது உண்மையிலேயே பாலிவுட் இண்டஸ்ட்ரிக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு. அவர் இழந்து வரும் அவரோட குடும்பத்துக்கு என்னோட ஹால்ஃபெட் கண்டோலன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அச்சுத் போட்கர் அவர்களோட நல்லடக்கம் இன்னைக்கு ஈவினிங் நடக்க போகுது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இது ஒரு புறம் இருக்க, பிரபல நடிகரான ஆர் மாதவன் அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் அவரோட தோற்றத்தை குறித்து ஏகப்பட்ட விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. குறிப்பாக அவர் இப்போ சமீப காலமாகவே தாடிக்கு டை அடிக்கிறது கிடையாது. அண்ட் அவரோட இயல்பான ஹேர் ஸ்டைல் என்னவோ அதுலேயே இருக்காரு. இதை பார்த்துட்டு அவரோட ரசிகர்கள் ஏன் நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டு வந்துட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு விஷயத்துக்கு ஆர் மாதவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆரம்பத்தில் நானுமே வெளித்தோற்றத்துக்கு மிக அதிகமான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தேன். அண்ட் எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே கான்சியஸாக இருப்பேன். அண்ட் இயற்கையாக இருக்கிறத விட்டுட்டு நான் செயற்கையாக இருந்திருக்கேன். ஒரு கட்டத்தில் நடிகர் அஜித்குமார் மற்றும் ரஜினி இவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பலார்னு அறவிட்ட மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு ஆக்ட்ரஸ், மிகப்பெரிய ஒரு ஸ்டார்டம் கொண்டவங்க. அவங்க இப்போ அவங்களோட வயசுக்கு எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்காங்க. குறிப்பாக ரஜினிகாந்த் சார் எப்படி இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். அஜித்குமார் சார் முடிக்கு டையே அடிக்க மாட்டார். அவங்க கதாபாத்திரம் அப்படின்னு வரும்போது மட்டும் அதற்கான சேஞ்சஸ் பண்ணுவாங்க. மற்றபடி இயற்கையாக அவங்களோட வெளித்தோற்றத்தை அப்படியே தான் வச்சுருக்காங்க. அதை பார்த்து நான் இன்ஸ்பயர் ஆகி தான் இப்போ நானும் அப்படி இருக்கேன். கதாபாத்திரத்துக்கு தேவைப்படும் போது மட்டும் ஹேர் ஸ்டைல் மாற்றுறது, அதே மாதிரி டை அடிக்கிறது பண்ணலான் இருக்கேன். மற்றபடி மாதவன் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி தான் இருக்கலான்னு இருக்கேன்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. நடிகர் மாதவன் அவர்களோட எந்த ஒரு இன்டர்வியூ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. மாதவன் அவர்களோட எந்த ஒரு முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.